அப்படியே ஆட்டவே ஆட்டாது.
ஆ நான் ஆட்டில் விட அப்படியே படுத்துறேன்.
இன்னும் கூட கொஞ்சம் பின்னால் வந்து, இன்னும் கொஞ்சோண்டு பின்னால் வந்து, இன்னும் கொஞ்சம்.
நான் பொண்ணா பிறந்த பூமியில புருஷன் இல்லாத பாட்டியான,
பிறந்த பூமியில ஒரு புருஷன் இல்லாத பாவியானே, பாவியானே, பாவியானே.
நான் புருஷன் இல்லாத நான் புருஷன் இல்லாத கட்டி கொடுத்த பொட்ட பையனுக்கு வச்சு போலுக்க தெரியலையே.
கட்டி கொடுத்த பொட்ட பையனுக்கு வச்சு போலைக்க தெரியலையே.
கட்டி கொடுத்த
பொட்ட பையனுக்கு, பொட்ட பையனுக்கு
கட்டி கொடுத்த பொட்ட பையனுக்கு வச்சு போலுக்க தெரியலையே.
கட்டி கொடுத்த பொட்ட பையனுக்கு வச்சு போலைக்க தெரியலையே, தெரியலையே.
அவனுக்கு வச்சு போலக்க. ஏ எப்போ
வாமா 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 பாப்பா, நல்லா இருக்கிறியா? எப்போ வந்த? சேமமா இருக்கிறியாமா?
அது நல்லா இருந்தா பாக்குறியா?
என்னப்பா பண்ற?
பாசமா பாசம் பாசம்
ஆ, அஞ்சு வயசுல ஒரு பொட்டை புள்ளை எப்படி வளர்க்கணும்?
வளர்க்கணும்.
பத்து வயசு ஆச்சுன்னா ஒரு புள்ளை எப்படி வளர்க்கணும்?
ஆ வளர்க்கணும்.
வயசுக்கு வந்தா எப்படி வளர்க்கணும்? என்ன இட்லியா வந்து வச்சிருப்பாங்க?
அப்படி இல்லம்மா, சின்ன வயசுல பார்த்தது பெருசாகி போட்ட. ஆனா எப்படி இருக்குன்னு தொட்டு பார்த்தம்மா.
ஓ, சின்ன வயசுல சின்னதா இருந்தது, இப்ப பெருசா இருக்குன்னு பாக்குறியா?
வாமா வாமா வாமா.
எப்ப ஒரு பொண்ணா பிறந்தா புகுந்து விட்டு பேரை எடுக்கணும்.
ஏமா பிறந்த எடுக்கணும்,
கட்டிக்கிட்டு போற இடத்துல நாம பிறந்த விட்டு பேரை எடுக்கணும்.
எடுக்கணும்.
வானவரத்துல இருந்து ஒரு பொண்ணு வந்தாளா பொழைச்சாலும் மாமா பால் குடிக்கிறியா?
வந்தாடா
வானவரத்துல இருந்து ஒரு பொண்ணு வந்தாளா பொழைச்சாலும் இவ்வளவு மாதிரி பொழைக்கிறோம் அப்படின்னு பாக்குற சக்காலத்தையும் கேக்குற நக்கிறலும்
வந்தாடா பொழைக்கணும். அப்ப இங்க இருக்கணும் உங்களுக்கு சக்காலத்தியா?
நானா சொல்ற, நீ தான் சொல்ற.
கெட்டியம் போடு.
சரி, இது எதுக்கு போட்டிருக்கிற?
ஏய், வெக்கமா இருக்குது.
உனக்கு நான் வந்து ஆடணும், உனக்கே வைக்க மாட்டேங்குது.
பாக்குறோம்.
எல்லாம் புடவை கட்டிட்டு ஆடுறாங்க, நீ என்ன பாடு தாடி கட்டிட்டு ஆடுற, வெக்கமா இருக்குது எனக்கு.
சரி,
பாடு தாடியே போகுது.
பாவாடை சட்டு, பாவாடை அரைக்குறை பாவாடை.
ஆமா.
இந்த பனின்னு அரைக்குறையா இருக்குது, அதனால மான மரியாதை போகுது.
ஆ. ஆமா.
அதனால இதை கொண்டு வந்து போட்டு மூடுறேன்.
ஆமா.
இது இப்படியே கையில பிடிச்சிக்க. உன் ஊர் என்ன ஊரு?
வேலாது.
வேளாந்தூர். அப்படியே இது தூக்கிக்கிட்டு காலைல ஏழு மணிக்கு போ.
ஆ.
ஒக்கா தங்கச்சி எவ்வளவு போறீங்கள தண்ணி அடி போடுவேன்.
ஆ. ஆமா.
சொரக்காய் இடம் தொங்க விட்டுக்கிட்டு அங்க போய் போடுறேன். நினைக்கிற போடா. நைட்டி போட்டு நடு ரோட்ல திரும்பி அங்க கேட்க முடியல, இங்க வந்து நக்கிறான்.
அவர் யாருமா? அவர் யாருமா? உன் வீட்டுக்காரரா?
அவன இவனெல்லாம் நான் கட்டிக்கிறது ஒண்ணு, அவனை சுடுகாட்டுல போய் சாவறது ஒண்ணு.
ஆ
எப்பா
ஏமா? ஏ அழுவாதம்மா. ஒரே புடி அப்படியா?
நீ மேல பிடிக்க
ஏய் குமாரா, இவரை கட்டிட்டு போய் நான் எதாச்சும் சுருக்கட்டு போது சாப்பிடும்.
இங்க வா. என்னை கட்டிக்கிட்டு போய் சின்ன சாரம் பஸ் ஸ்டாண்ட்ல கூட்டி கொடுத்து வாங்கிட்டுறான். எப்படி கேக்குறான் போற?
ஆ ஏமா?
எப்பா
ஏ அழுவா சொல்லுமா. நாயே நாயே. ஏ அப்புறம் அடிப்பா. ஏ ராசு ராசு, நீ அழுவும் போது நெஞ்சில அரைச்சுக்குமா, அது நீ நீ விடுறம்மா.
என்ன பண்ற? எப்பா ஆண்டவன் எல்லாத்துக்கும் ஒரு குறைய விட்டா, எனக்கு ஒரு குறை.
ஏமா? ஆ ஏ ஏ நாயே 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 சொல்லிட்டாய்வா.
எப்பா ஒவ்வொரு பொண்ணுக்கும் பூவுல குறை இருக்கும், பொட்டுல குறை இருக்கும்.
ஆ இரு. ஆ
எனக்கு இதெல்லாம் குறைலப்பா.
அப்புறம் என்னம்மா உனக்கு குறை?
என்னைய குடிச்சு குடிச்சு அப்படியே பொறுத்து ஓ குறை உள்ள வராங்கன்னு ரெண்டு உள்ள விட்டுருக்குறான்.
என்ன குறையா விட்டான் அவனுக்கு? என்ன குறையா விட்டான்?
எப்பா நான் இனிமேட்டு அந்த குடிகாரன் நக்கி கூட நான் வாழ மாட்டேன்.
ஏமா சொல்லுமா. அவன் அடிச்சு விட்டானா? அவன் போட்டாடி அவன் புள்ளைய போட்டுட்டு எங்க போறான்? எவன் அவன் ஆண்டவன் காத்து வாங்கினான். அவன் பல்லுங்களை தட்டி போடாமா. அவன் பொண்டாட்டிய போட்டுருக்கேன் நானு.
அவன் பொண்டாட்டி போட்டுக்கிட்டு சரி, அவன் பொண்டாட்டி யார் தெரியுமா?
ஆ மாவ கோபத்துல கோபத்துல பேசிட்டாமா.
அப்ப என்கிட்ட வரங்கிறியா? எப்பா நாலும் சேர்ந்தா நாசம், மூணும் சேர்ந்தா மோசம், அக்கம் பக்கம் பேசாதடி அப்படின்னு சோத்தை போட்டு எனக்கு வேலைக்கு அனுப்பிச்சு விட்டு நீ வீட்டுக்குள்ளேயே தூங்குடினார்.
ஏமா நாசா மோசா. ஆ ஆ அதுதான் நல்ல புருஷனா உனக்கு கட்டி கொடுத்தோம்.
அப்படித்தான் நான் நினைச்சேன்.
ஆ
இவன் வேலைக்கு அடிச்சு விட்டுட்டு
ஆ என்னம்மா நடந்தது?
கேப்பா பேச்சு போட்டு கேட்டுக்கிட்டு கூத்துறாப்ப.
உன்னை போட்டு போட்டு அடிக்கிறானாமா? அதென்ன திட்டிவிட்டமா அவனை? இனிமேல் அடிக்க மாட்டாமா?
எப்பா அதனால நான் என்ன சொல்றேன்னு தெரியுமா?
ஏமா? ஆ ஆ ஆ ஆ ஏன் எதனால?
வீட்டுல படுத்திருந்தனா என் மாமியா பேச்ச கேட்டுக்கிட்டு போட்டு போட்டு சாத்துறான். எப்பா ஏண்டா உன் பொண்டாட்டி டாப்பா போட்டு வீட்டு விட்டு வெளியே வர மாட்டேங்கிறா, இவன் செல்போன்ல என்கிட்ட பேசுறாங்கிறா.
ஆ ஆ ஆ ஓ, இதெல்லாம் உங்க மாமி வாயாலே சொல்றாங்க.
இல்ல அவ சூத்தால சொல்றான்.
இப்ப என் குடும்பத்தை கண்டா உனக்கு வேகாலமா இருக்குது. அதனால தான் இந்த ஊரு மாறி ஆகிக்கிட்டியும் இங்க இருக்கிற காமாயி அம்மங்கிட்டியும் நான் எப்படி வேண்டிக்கிறேன் தெரியுமா?
ஆ ஆ எப்படிமா?
எப்பா அவ தென்னை மரத்தில ஏறுவானா, தேளு கடிச்சு சாவானா.
ஆ ஏ தென்னை மரத்துல ஏறுவானா, தேலு கடிச்சு சாவானா.
அவ தேளு கடிச்சு, அவ தேளு கடிச்சு ஒரு பனை மரத்தில ஏறுவானா, பாம்பு கடிச்சு சாவானா.
ஏ சாவானா, ஏ சாவானா. பனை மரத்துல ஏறுவானா, பாம்பு கடிச்சு சாவானா.
அவ பாம்பு கடிச்சு
சாவானா.
எப்ப சந்தேகப்பட்டானோ அவனை அதோடய முடிச்சுட்டேன்.
ஆ ஆமா, அது மேல ஆம்பளை கிட்ட வாழறதே கிடையாது.
என்ன பண்ணி முடிச்சுட்டேன்? ஆமாப்பா, இந்த காலத்துல எல்லாம் ஆம்பளை குடிச்சு குடிச்சுட்டு நல்லா பாத்துக்க.
ஆ ஆ ஆ
இங்க உக்காந்துருக்க நாற்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்களாம் சும்மா டாட்டா கம்பி மாதிரி இருக்கிறாங்க.
ஆ ஆமா.
ஆனா முப்பது வயசு பையனை பாரு,
ஆ ஏமா ஏமா அவங்க எப்படி எப்படி இருக்காங்க?
இப்ப இருக்கிறான். இவன் தான் பன்னெண்டு மணிக்கு டாஸ்மார்க் போய் குடிச்சுட்டு வந்துடுறானே, அப்புறம் நரம்பு தடிச்சு போய் அப்படித்தான் பாக்குறான்.
ஆமா. ஆ பாக்குறா.
அதனால
ஆ
பன்னெண்டு மணிக்கு குடிச்சு குடிச்சு இவன் பொண்டாடி கட்டிட்டு போனா அவன் அங்க புள்ள கொடுக்க முடியாத எத்தனை கோர்ட்ல எத்தனை கேஸ்ல எத்தனை டேஸ்ல நிக்குது.
ஆ ஆ ஆ ஆமா, டைவர்ஸ் வரைக்கும் போயிடுது.
இனிமேட்டு ஏற்கனவே ஒரு புருஷன் கட்டிதான் இப்படி நம்மளுக்கு ஆகி பிடிச்ச, நாம எப்பயுமே டெஸ்ட் பண்ணி தான் கட்டிக்கணும்.
ஆ ஆகி போச்சு. ஆமா, யாருன்னு டெஸ்ட் பண்ணி தான் கட்டிக்கணும்.
என்ன பண்ணி ஒரு பைக்கு வாங்குறான், அவங்ககிட்ட போனா என்ன சொல்றான், ஓட்டி பார்த்து எடுத்துக்க வாங்கிக்கிறான்.
ஆமா. ஆ ஓட்டி பார்த்து நல்லா இருந்தா வாங்கிக்கிறேன். ஆ
ஒரு ஒரு சாப்பிட்ற பொருள் வாங்குறான், நீங்க சாப்பிட்டு பார்த்து நல்லா அப்படிங்கிறான்.
ஆமா. ஆ காசு கொடுங்க. ஆமா.
அந்த மாதிரி நாம ஆம்பளையான புடிச்சுக்கிட்டு இவன் நல்லா இருக்கிறான்னு பார்த்து வச்சுக்கலாம் அப்படின்னு இவன் ஆட்டோ போட்டுக்கிட்டு ஒருத்தன் வெங்காய வியாபாரம் பண்ணான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வெங்காய வியாபாரம்.
என்ன வியாபாரம்? வெங்காய வியாபாரம்.
ஆ
அஞ்சு கிலோ நூறு ரூபா, அஞ்சு கிலோ நூறு ரூபான்னா.
ஆ
ஏப்பா நான் கொஞ்ச நேரம் பார்த்தா அவனை சுத்தி ஒரு நூறு பொம்பளை நின்னுக்கிட்டாங்க.
ஆ நின்னுட்டாங்க.
ஏன்டா ஒரு இடத்துல நூறு பொம்பளை நிக்கிறாங்களே, இவனை மாதிரி ஆளை பிடிச்சிட்டோம்னா சீக்கிரம் கோடீஸ்வரன் ஆயிப்படலாம் அப்படின்னு சொல்லி நான் கண்ணை காட்டி போன் நம்பர் கொடுத்து அவனை வர சொல்லி ரூம் போட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு நானும் அவனும் பெட்ல படுத்தோம்.
ஆ ஆ ஆ இல்ல. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய்
ஏப்பா பெட்ல படுத்தம்பா.
சோதிச்சு பாக்குறதா? ஆ ஆ
நான் என்ன பண்ணேன், சரி இவனை நம்ம சோதிக்கணும்னு சொல்லிட்டு இந்த கையை தூக்கி அவன் தோல்ல போட்டேன்.
ஆ போட்ட தோல் மேல போட்ட.
கையை தூக்கி அவனுக்கு என்ன நினைச்சுக்கிட்டான், இந்த கையை தூக்கி தோல்ல போட்ட உடனே அவன் என்ன வியாபாரம் பண்ணுவன், வெங்காய வியாபாரம் பண்ணான்.
ஆ ஆ என்ன வெங்காய வியாபாரம்? ஆ
என் கையை அஞ்சு கிலோ வெயிட் மாதிரி அவனுக்கு தெரிஞ்சுக்கிச்சு.
ஆ ஆ அஞ்சு கிலோ வெயிட்டுமா தெரிஞ்சு போச்சு.
கையை இவன் எழுந்திரிச்சு பாதி நேரத்துல உக்காந்துக்கிட்டு அஞ்சு கிலோ நூறு ரூபா, அஞ்சு கிலோ நூறு ரூபா, அஞ்சு கிலோ.
ஆ ஓ, அந்த வெங்காய வியாபாரம் பண்ண ஞாபகத்திலே இருக்கிறான்.
இந்த நக்கியாரம் பண்ண மாட்டேன் அவன் மாட்டான் அப்படின்னு அவனை கழட்டி விட்டான்.
நம்மள வித்துருவான் நாட்டுக்குது. ஆ எலக்ட்ரிக் ஒயர் ஒயரிங்க.
இந்த எலக்ட்ரிஷனை புடிச்சுக்கிட்டான். ஆ கவர்மெண்ட் உத்தியோகமா பணமும் வரும், இவன் ஒரு வீட்டுக்கு லைட்டு போட போனா அதுல ஒரு ஆயிரம் ஐநூறு வரும்.
ஆ ஆமா. வரும்.
இந்த மாதிரி ஆளை புடிச்சுக்கலான்னு சொல்லிவிட்டு அதே மாதிரி ரூம் போட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஆட பன்னெண்டு மணி ஆச்சு, அவன் மேல கையை தூக்கி போட்டான் பாரு. டே இடத்து வச்சாச்சு மெயின்ல சொல்லுடா, டே இடத்து வந்துச்சு மெயின்ல சொல்லுடாங்கிறான்.
ஓ, உன் கை பட்டோன்னு எர்த்த ஆகி போச்சு.
ஆ ஆ இந்த மாப்பிள்ளை நம்மளுக்கு வேணாம், அரசியல்வாதி தான் குப்பை குப்பையா பணம் சம்பாதிக்கிறான்ல, இந்த மாதிரி மாப்பிள்ளைய புடிச்சுக்கலான்னு அந்த மாதிரி மாப்பிள்ளைய புடிச்சுக்கிட்டோம்பா.
மெயின் டச் ஆகல. வேணாம். ஆமா. ஆ புடிச்சுக்கிட்ட.
பன்னெண்டு மணி ஆச்சுப்பா, தாப்பா போட்டுக்கிட்டோம்பா, சந்தோஷமா இருந்தோம்பா.
ஆச்சு. ஆ ஏன் ஆச்சு.
அஞ்சு மணி ஆச்சுப்பா. அடுத்தது ஆறு மாசம் நான் முழுவா மாறிட்டேன்.
ஆ ஆ ஆறு மாசம்.
எத்தனை மாசம்? ஆ, டாக்டர் கிட்ட போய் செக் பண்ணா கண்ணு உன் வயிற்றுல இருக்கிறது ஆம்பளை புள்ளன்னாங்க.
ஆ ஆ ஆம்பளை புள்ள.
என்ன சொன்னாங்க? ஒரு புள்ள மாசமா இருந்தா முதல்ல பொண்டாட்டி யார்கிட்ட சொல்லுவா?
ஆ புருஷன்கிட்ட தான் சொல்லுவா.
இத போய் என் புருஷன்கிட்ட நான் சொன்னேன்.
ஆ ஆ இவன் அரசியல்வாதியாச்சே.
அந்த நக்கியார் இவன் என்ன ஆளு, அரசியல்வாதியாச்சே, இவன் மைக்கு பிடிச்சி பேசி பேசி கொடுமையில ஏங்கன்னா ஆம்பளை புள்ள இருக்குதுங்க அப்படிங்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ என்ன?
இவன் மைக்கு பிடிச்சிக்கிட்டு இவன் என்ன சொல்றான், எனக்கும் இந்த குழந்தைக்கும் சம்மந்தம் இல்லை, இதெல்லாம் எதிர்கட்சிக்காரன் செய்த சதிங்கிறான்ப்பா.
ஆ ஆ புள்ளைய கொடுத்துப்புட்டு மேல எனக்கு அது சம்மதம் இல்ல.
இதெல்லாம் எதிர்கட்சிக்காரன் செஞ்ச சதிங்கிறான்.
ஆ ஆ இல்ல சேர்த்து விடுறமா.
அதனால இனிமேட்டு நான் கூட வாழ்ற மாதிரி இல்ல, மகாராணி இருந்தா சேர்த்து விட வேலை செஞ்சு போட்டு.
ஆ
ஆத்தா மகமாரி தாயே, அம்மா வந்தான மகமாரிய உந்தனை பணிந்தவர்க்கு வாழ்க்கையின் அருளை கொடுப்பாய். அம்மா வந்தான மகமாரிய உந்தனை பணிந்தவர்க்கு வாழ்க்கையின் அருளை கொடுப்பாய். உன்னை நிந்தனை புரிந்தவர்க்கு சிந்தையை களைய வெட்டி ஜீவனின் உயிரை எடுப்பாய். ஆத்தா ஜீவனின் உயிரை எடுப்பாய். ஆத்தா ஆதிபராசக்தி, எம்மா வானுலகம் போற்று மகம் மாறி, அம்மா வானுலகம் போற்று மகம் மாறி, எங்கள் வள்ளி தெய்வ யானையக்கு மாறி. இந்த வானுலகம் போற்று மகம் மாறி, இந்த வானுலகம் போற்று மகம் மாறி, அந்த வள்ளி தெய்வ யானையக்கு மாறி. ஆத்தா ஆதிபராசக்தி.
சக்தி உன்னை காண வந்த அடியார்களை துயரகத்தை கரத்தில் தூர பிடித்தவள்.
தாயே
உன்னை காண வந்த அடியார்களை துயரகத்தை கரத்தில் தூர பிடித்தவள். இந்த கத்தனை அங்கு கத்தனை மனதில் என் நீட்டமும் மனதுருகி கருணம் திறக்க விட்டவள்.
ஐயா வந்தான மகமாரியா வந்தான கொள்வதற்கு வாழ்க்கையின் அருளை தருவோம். ஐயா வந்தான மகமாரியா வந்தான கொள்வதற்கு வாழ்க்கையின் அருளை தருவோம். உன்னை நிந்தனை செய்த வர சிந்தைய கணக்க விட்டு ஜீவனின் உயிரை எடுப்போம். ஆத்தா ஜீவனின் உயிரை எடுப்போம்.
ஆத்தா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, அம்மா கந்தனுக்கு வேல் கொடுத்த தாயே, அம்மா கந்தனுக்கு வேல் கொடுத்த தாயே, அங்கு கம்பா நதிக்கரையில் நீயே.
தாயே கந்தனுக்கு வேல் கொடுத்த தாயே, எங்க கந்தனுக்கு வேல் கொடுத்த தாயே, இந்த கம்பா நதி கரையில் நீயே.
அங்கு கந்தனுக்கு வேல் கொடுத்த தாயே, அங்கு கந்தனுக்கு வேல் கொடுத்த தாயே, அங்கு கம்பா நதிக்கரையில் நீயே.
கந்தனுக்கு வேல் கொடுத்த தாயே, எங்க கந்தனுக்கு வேல் கொடுத்த தாயே, இந்த கம்பா நதி கரையில் நீயே.
ஆத்தா ஆதிபராசக்தி, அந்த கத்தனை மனதில் எண்ணி நித்தமும் மனதுருகி கருணை உருவாய் நின்றவள்.
தாயே
அந்த கத்தனை மனதில் எண்ணி நித்தமும் மனதுருகி கருணை உருவாய் நின்றவள். நீ காளியை அவதரித்து மீறிய வெங்கடாசுரனை கதற உயிர் மடித்தவள்.
மகமாரியா உத்தர கொடியவர்க்கு வாழ்க்கையின் அருளை தருவோம். இந்த வந்தான மகமாரியா உத்தர கொடியவர்க்கு வாழ்க்கையின் அருளை தருவோம். உன்னை நிந்தனை செய்த வரை சிந்தைய கணக்க விட்டு ஜீவனின் உயிரை எடுப்போம். தாத்தா ஜீவனின் உயிரை எடுப்போம்.
அம்மா ஆதிபராசக்தி, எம்மா பாம்பாலே ஆபரணம் உனக்கு, அம்மா பாம்பாலே ஆபரணம் உனக்கு, எங்கள் பாவங்களை போக்கிட்டு வாய் தனக்கு.
தாயே உனக்கு பாம்பாலங்க வரணும் உனக்கு, எங்க பாவங்களை பற்றி கணக்கு.
ஐயா பாம்பாலே ஆபரணம் உனக்கு, எம்மா பாம்பாலே ஆபரணம் உனக்கு, என் பாவங்களை போக்கிட்டு வாய் தனக்கு.
பாம்பாலங்க வரணும் உனக்கு, ஐயா பாம்பாலங்க வரணும் உனக்கு, எங்கள் பாவங்களை பற்றி கணக்கு.
ஆதிபராசக்தி, நீ எம்மத உருவெடுத்து வேதனை தரை நின்று வித்தையை புரிந்த அன்னையே.
தாயே
அந்த வெம்பக உருவெடுத்து வேதனை தரை நின்று வித்தையை புரிந்த அன்னையே, அந்த வெண்ணை உண்ட தங்கையாரை சின்னவன் அரசடித்த வெண்டிர தீரமும் உன்னையே, ஆத்தா வெண்டிர தீரமும் உன்னையே.
ஆரப்பா அரசாங்கத்துல பாப்பா வணக்கத்திற்கு பதில் வணக்கம்.
அம்மா வாங்கம்மா, வணக்கம்மா.
எப்பா மாணிக்க மீனையே மரகத பதுமையே வைரத்தில் தோன்றிய மனமே, மதங்கமா முனிவரின் மாதுள செல்வியே, மாதுளம் சிவந்த விழியே, ஆணிப்பொன் மேடையில் அறியா சரத்தில் எங்களை அரசாத வைத்த தேவி, அறியாத நெஞ்சரில் ஓமெனும் எழுத்தில் பிரணவம் செய்த மாறி என்று கும்பிடப்பட்ட தெய்வமாகிய அதுவும் ஆண்களுக்கு காமன், பெண்களுக்கு காமாயி.
ஆ தோன்றிய மனமே, சிவந்த விழியே, வைத்த தேவி, ஆ காமன், காமாயம்மன், ஆ
ஒரு ஊருன்னு இருந்தா அதுவும் ஆண்களுக்கு மன்மதனை தகனம் செய்ய வேண்டும்.
செய்ய வேண்டுமா?
எப்பா சத்தம் போடாதீங்க, எப்பா சத்தம் போடாத, சத்தம் போடாத, சத்தம் போடாத, சத்தம் போடாத. அது ஆண்களுக்கு வணக்கத்திற்கு பதில் வணக்கம்பா.
வாங்கம்மா, வணக்கம். ஆஹா காமன், காமாயம்மன்.
ஆண்களுக்கு காமன், பெண்களுக்கு காமாயி. இந்த வானவரட்டின் நகரத்திலே அம்மனுடைய காமாயி அம்மனுடைய பெயர் விளங்கும்படியாகவும் வந்திருக்கிற நம்மை போல் நாடக ஆசான்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் உனக்கும் எங்க கம்பெனி சார்பா பணிவான வணக்கம்.
சரி. ஆஹா ஆமா. ஆஹா வணக்கம்.
சரி, அதெல்லாம் போகட்டும்.
போகட்டும்.
பிரம்மே சத்திரிய வைசிய சூத்ரா என்று சொல்லும்படியான இந்த நான்கு வர்ணத்தார் வந்திருக்கக்கூடிய சபையில் வந்தாரே, நான் யார், எப்படி பிறந்தேன், ஏதாவது விளக்கம் தெரியுமா?
சொல்லும்படியான ஆஹா யார்? ஆஹா சொல்லுங்கள் தாயே.
நான் யாரே? அம்மாடி அம்மா, அம்மாடி அம்மா, நான் யாரே?
தாயே,
பாஞ்சாலி என்றும் யாகஜேனி என்றும் திரௌபதா என்றும் மூன்று நாமதேயம்.
ஆமா, யாகஜனி என்றும் என்றும். சரி தாயே.
பொதுவா யார் ஒருத்த பாஞ்சாலின்னு என் பேரை வச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு நான் பட்ட கஷ்டம் கண்டிப்பா உண்டுப்பா.
ஆமாமா, கண்டிமா.
நான் எப்படி பிறந்தேன் என்றால், ஏற்கனவே காலத்தில் என் தந்தையாகிய பாஞ்சால மன்னர் துரோணாச்சாரியாரோ அக்னி கோத்திர மகாமுனிவரிடத்திலே வித்தையானது பயின்று வந்தார்.
எப்படி? ஆஹா சரி, பயின்று வந்தார்.
என் தந்தைக்கு நன்கர வித்தை எல்லாம் ஏறவில்லை.
ஆமா, பார்த்து
உடனே துரோணாச்சாரியாரை பார்த்து என் தந்தையாகிய பாஞ்சால மன்னர், எப்பா நீ கற்றுக்கொண்ட வித்தையெல்லாம் எனக்கு நன்கர பயின்று கொடுத்தார், நான் அரசாளும் பொழுது என் நாட்டிலே பாதி நாடு தருகிறேன் அப்படி என்று சொன்னார்.
ஆஹா கொடுத்தால் தருகிறேன் சொன்னார்.
உடனே துரோணாச்சாரியார் அவர், நீ பாஞ்சால மன்னா, இருவர்களும் நண்பர்களாக இருக்கிறோம், எனக்கு நாடு வேண்டாம்பா, நான் கேட்கும் பொழுது எனக்கு உதவி செய்தால் போதும் அப்படி என்று சொல்லி இவர் கற்றுக்கொண்ட வித்தையெல்லாம் நன்கரை என் தந்தைக்கு பயின்று கொடுத்தார்.
ஆஹா அண்ணா, ஆமா, ஆஹா போதும். ஆமா, பயின்று கொடுத்தார்.
அப்படி பயின்று கொடுத்து வெகு நாள் சென்று துரோணாச்சாரியாருக்கு அஸ்வத்தாமா என்று ஒரு குழந்தை பிறந்தது.
சரி. ஆமா, குழந்தை பிறந்தது.
அது குதிரை முகம் படைத்த குழந்தை.
ஆமா,
இந்த குதிரை முகம் படைத்த குழந்தைக்கு பால் கொடுக்க வேண்டுமே அப்படி என்று நண்பனாகிய பாஞ்சாலன் இருக்கிறான், என்னவரிடத்திலே வாங்கி வரலாம் அப்படி என்று அங்கிருந்து துரோணாச்சாரியார் பாஞ்சாலபுரி தேசம் வந்து என் தந்தையை பார்த்து, பாஞ்சாலம் ஐயா, எனக்கு ஒரு பசுமாடு கொடப்பா.
ஆஹா கண்டிப்பா. ஆஹா ஆமா, வரலாம். வந்து ஆஹா அண்ணா, ஆமா,
செல்வ செருக்கால் என் தந்தையானவர், அடியே அண்ணனே, உனக்கே கொடுக்க வேண்டும் பசுமாடு, வெளியே போடா
ஆ ஆ ஆ இன்னைக்கு மாடு கேப்பான், நாளைக்கு நாடு கேப்பான். அதனால நீ யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டார்.
தெரியாது அப்படி என்று அபிமானப்படுத்தி விட்டார்.
ஆமா.
கோபம் கொண்ட துரோணாச்சாரியாரானவர், ஏ பாஞ்சாலம் அண்ணா, அரசாளும் பொழுது நாட்டிலே பாதி நாடு தருகிறேன் என்றாய், இன்று ஒரு பசுமாடு கொடுக்க மறுத்து விட்டாயே, இதே வித்தையை வேறொரு மாணவனுக்கு நான் கற்றுக் கொடுத்து அந்த மாணவனால் கட்டி இழுத்து வந்து என்னுடைய காலடியிலே போடும்படி செய்கிறேன்.
ஆஹா அண்ணா என்றாயே. ஆமா. கொடுத்து ஆஹா சரி.
அப்படி செய்யவில்லை என்றால் நான் பாஞ்சா நான் துரோணாச்சாரியார் அல்ல அப்படி என்று தெரிவித்து அங்கிருந்த அத்திமா நகரத்திற்கு வந்து பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நன்கர வித்தையெல்லாம் பகிர்ந்து கொடுத்து வில்லரங்கேற்ற வேலை நடைபெற்றது.
அல்ல. சரி. வந்து கொடுத்து ஆமா.
வில்லரங்கேற்றத்திலே வாழவாழும் குறுகாணிக்கை செலுத்துகிறார்கள்.
ஆஹா கண்டிப்பா.
குறுகாணிக்கை வாங்கியவர்கள் அத்தனை பேர்களும் உடனே பாண்டவராகிய யுவராஜாக்களிலே அர்ஜுன மகாராஜரை பார்த்து துரோணாச்சாரியார் சொல்லுகிறார், ஏ பாஞ்சாலம் அண்ணா, ஏ அர்ஜுனா, என்னை அபிமானப்படுத்திய பாஞ்சால மன்னன் இருக்கிறார், அன்னவரை கட்டி இழுத்து வந்து என்னுடைய காலடியிலே போடும்படி செய்ய வேண்டும்.
ஆ ஆமா. ஆஹா பார்த்து சொல்கிறார், அண்ணா, ஆஹா கண்டிப்பா. அப்படி போட்டா அதுவே நீ கொடுக்கிற குறுகாணிக்கை. அதுவே நீ கொடுக்க குறுகாணிக்கை அர்ஜுனா.
அப்படி என்று தெரிவித்தார்.
ஆமா.
உடனே இந்த கேள்விப்பட்ட அர்ஜுன மகாராஜர் அங்கிருந்து ஓடி வந்து பாஞ்சால பிரதேசத்திலே என் தந்தையை தேர்காலிலே கட்டி கிட்டு கிட்டு என்று இழுத்து வந்து துரோணாச்சாரியார் முன்னால் இருக்கிறார்.
ஆஹா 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 துரோணாச்சாரி முன்னாடி போட்டார்.
துரோணாச்சாரியார் பார்த்தார்.
ஆஹா ஆமா.
ஒரு அரசன் என்று பாராமல் என் தந்தையினுடைய பூணுலை வெடுக்கென்று அறுத்தெறிந்து விட்டார்.
அறுத்தெறிந்தார்.
அபிமானப்பட்ட என் தந்தையாகிய பாஞ்சால மன்னர், ஏ துரோணாச்சாரியாரே, ஒரு அரச சபையிலே ஒரு அரசன் என்று பாராமல் என்னை அபிமானப்படுத்தி விட்டாய்.
ஆஹா ஆஹா ஆமா.
அதனால் என்னை கட்டி இழுத்து வந்த மன்னனுக்கு தோளுக்கு செய்த பெண்ணும் உன்னை கொள்வதற்கு ஒரு ஆணும் பெற்றெடுத்து வருகிறேன்.
ஆஹா பெண்ணும் சபாஷ்.
அப்படி வரவில்லை என்றால் நான் பாஞ்சால மன்னன் அல்ல அப்படி என்று தெரிவித்து அங்கிருந்து பாஞ்சாலபுரி தேசம் சென்று பெருத்த யாகமானது நடத்துகிறார்.
ஆஹா அல்ல. ஆஹா என்று நடத்துகிறார்.
அந்த யாகத்திற்கு யாசன் உபயாசன் என்று சொல்லும்படியான இரண்டு வேதியர்களை வைத்து யாகத்தை நடத்தினார்.
ஆஹா ஆமா. தியாகம் நடத்தினார்.
அப்பேற்பட்ட யாகத்திலே யோக முனிவர்கள் யாகம் செய்திட, யோக முனிவர்கள் யாகம் செய்திட, ஐயா யோக முனிவர்கள் யாகம் செய்திட அப்பேற்பட்ட யாகத்திலே முதல் முதலாக அண்ணாவாகிய துஷ்டத்துய்மன் பிறந்தார்.
ஆஹா ஆமா. ஆஹா துஷ்ட தூய்மனன் பிறந்தார்.
இரண்டாவதாக பதினாறு வயது பருவமங்கை போல் பொற்றிரை போல் இந்த மாந்துளிர் வதனி நான் பிறந்தேன்.
ஆமா. சபாஷ்.
மூன்றாவதாக இருநூத்தி பத்து அடி உயரம் கொண்ட அனுமந்தாதா என்ற ஒரு வில்லானது பிறந்தது.
ஆஹா பிறந்தது.
மூவருமாக நாளொரு மேனியும் பொழுது வண்ணமாக வளர்ந்து பாஞ்சாலபுர தேசத்திலே அறுவை தெருவை மங்கை மடந்து என்று சொல்லக்கூடிய பருவங்களிலே நான் மங்கை பருவமடைந்திருந்தேன்.
ஆஹா ஆமா. ஆமா. அடைந்திருந்தேன்.
ஆனால் சொல்லிலே விஷம் கொண்ட துரியோதனன் செய்த சூது வஞ்சகத்தினால் பாண்டவராகிய ஐவராஜாக்களை அரக்கு மாளிகையானது ஏற்படுத்தி அரக்கு மாளிகையிலே பாண்டவர்களை நித்திரை செய்ய திட்டமிட்டு நடுஜாம வேளையில் தீயை வைத்துக் கொண்டு விட்டார் என்று
ஆஹா பஞ்சகத்தினால் ஆமா. ஆஹா ஆமா.
பாண்டவர் அரக்கு மாளிகைக்குள்ள போனவன் வெளியே வரல, அரக்கு மாளிகை எரிஞ்சிருச்சு.
ஆ எழுந்திருச்சு
அப்ப பாண்டவர் ஐவராஜாக்கள் அரக்கு மாளிகை செத்துட்டாங்க அப்படி என்று பாஞ்சால மன்னர் ரொம்ப வியக்கலத்தர்றார்.
செத்துட்டாங்க இருக்கிறார்.
மன கஷ்டம்
ஆ
மெதுவா பேசாத செய்யுங்க அந்த வேலையை. அப்படி மனத்தயக்கமாக இருக்கிறார் என் தந்தை யாரவர்.
இருந்தார். பாவம்.
அடடா, மகனாகிய பாஞ்சாலி பாண்டவராகிய ஐவராஜாக்களுடைய அர்ஜுனனுக்கு கொடுப்பதாக பெற்றெடுத்தோம்.
ஆ பாவம்.
இப்படி பாண்டவர்கள் அரக்கு மாளிகையில் மாண்டு விட்டார்களே அப்படி என்று மனத்தயக்கமாக இருக்க பார்த்தார் அங்கிருந்த குரு பெரியோர்கள் எல்லாம், ஏ பாஞ்சாலம் அண்ணா, நீ சஞ்சலப்பட வேண்டாம், பாண்டவர்கள் எங்கிருந்தாலும் உயிரோடு இருப்பார்கள்.
ஆமாமா. ஆ சரி. ஆமா. மன்னா வேண்டாம். ஆஹா.
ஐம்பத்தைந்து ராஜர்களுக்கும் நிருபத்தை அனுப்பு, பாஞ்சால பிரதேசத்திலே சுயவரம் ஏற்படுத்து அப்படி என்றார்.
அனுப்பு. ஆமா. ஆஹா.
இதை கேட்ட என் தந்தையாகிய பாஞ்சால மன்னர் பாஞ்சால பிரதேசத்திலே சுயவரம் ஏற்படுத்தினார்.
மன்னன் ஏற்படுத்தினார்.
ஐம்பத்தைந்து நாட்டு ராஜர்களுக்கும் நிருபத்தை அனுப்பினார்.
ஆஹா.
நான் பார்த்தேன், அப்பா என்னப்பா நடக்கிறது?
ஆ அப்பா அதானே.
எம்மா பாஞ்சாலி, உன்னை மாலையிடும்படியான புண்ணிய புருஷர் அரக்கு மாளிகையிலே மாண்டு விட்டாரப்பா, அதுக்காக உனக்கு சுயவரம் ஏற்படுத்திருக்கிறப்பா.
ஆஹா. பாவம். கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த செய்வரம் வச்சிருக்கம்மா.
அப்பா, பிறக்கா முன்னமே ஒரு மாப்பிள்ளையை தேர்ந்தெடுத்து என்னை அக்கினியிலே பெற்றெடுத்தீர்களே, இப்பேற்பட்ட அவர்களையா அப்பா?
ஆஹா. ஆமாமா. ஆஹா.
இந்த மங்கையின் ஒருத்திக்காக
மங்கையின் ஒருத்திக்காக
அவர்கள் மலைகளும் காடும் தாண்டி
மலைகளும் காடும் தாண்டி
அவர் எங்கோ போக போறோம்,
எங்கோ நான் போக போறோம்
அவர் என்றெண்ணி இருப்பாராகில்.
என்ற நீ இருப்பாராகில்.
காட்டுல இருந்தாதான் ஒருத்தர் இல்லைனாலும் ஒருத்தருக்கு இருக்கு தெரியும்.
ஆமா.
பாஞ்சாலிக்கு சுயவரம் நடக்குது கல்யாணம்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சொன்னாதானே தெரியும்.
ஆமா.
அப்பா, இப்ப கேட்காமல் கொண்டு வந்து சுயவரத்திலே இல்ல நிறுத்திட்டீங்களா அப்பா?
ஆஹா. அப்பா
என் துங்கவில் வளைப்பார் யாரோ அந்த சுயவரம்.
வளைப்பார் யாரோ?